அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் Astro Palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில மகரம் ராசிக்கு இந்த திருநள்ளாறு சனி பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும், பாத சனி பாதிப்பை ஏற்படுத்துமா? இப்போ ஜென்ம சனி காலகட்டம் என்பது உங்களுக்கு கடந்த மூன்று ஆண்டு காலமாக ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து அப் டு டில் டேட் வரலும் பல்வேறு பிரச்சனைகள், தொழில் ரீதியான பிரச்சனைகள், குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள், குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு பெருசா தொழில் பாதிப்பு ஏற்பட்டிருக்காது. தொழில் பாதிப்பு ஏற்பட்டவர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில பெருசா பாதிப்பு ஏற்பட்டிருக்காது. வயதானவர்களாக இருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு உடல்நலத்துல பாதிப்பு போன்ற விஷயங்கள்லாம் கடந்த காலத்துல ஏற்பட்டிருக்கும். குறிப்பா இந்த மகரம் என்பது காலபுருஷ தத்துவத்தின் பத்தாம் பாவகம். இந்த வீட்டின் அதிபதி சனி. சனியே தானே இங்க ஆட்சி பெறாரு, சனியோட வீடு தானே. இந்த சனி பகவான் என்னதான் செய்வாரு? நன்மையை செஞ்சிருவாரு. தன்னுடைய சொந்த வீட்டுல இருந்து யாராவது சொந்த வீட்டுக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா என்றெல்லாம் கூட சில பேர் நினைச்சிருப்பீங்க. ஆனா நான் அப்ப இருந்து இன்னை வரலும் மகரம் ராசியில சனி இருக்கும் போதும், கும்பம் ராசியில சனி இருக்கும் போதும், மற்ற ராசிகள்ல குறிப்பா மகரம், கும்பம், விருச்சகம், மேஷம் இந்த இடத்தெல்லாம் வந்து சனி இருந்து அவங்களுக்கு ஏழரை சனி நடக்குதுன்னாக்க அவங்களுக்கு கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஏன்னா சனியின் பாபத்துவம் இங்க அதிகம். சனி என்பது ஒரு பாவ கிரகம். அதை வந்து சுப கிரகம்னு யாரும் சொல்லல, பாவ கிரகம் தான். ஒரே ஒரு சுப தன்மை என்னன்னாக்க ஆயுளை கொடுப்பவன், தொழிலை கொடுப்பவன், கர்மக்காரகன், அதுதான் சுபத்தன்மை. அதற்கு அந்த சனி வந்து டைரக்டா ஒருத்தருடைய ஜாதகத்துல ஆட்சி பெற்று மட்டும் இருக்குன்னாக்க கடுமையா உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, அதுக்கான பலன் கிடைக்காம இருக்கும். ரெகக்னிஷன் இல்ல, கடுமையான உழைப்பாளியா இருப்பாங்க. சமுதாயத்தில் கடைநிலை ஊழியர்களாக மட்டுமே இருப்பாங்க, முதல் நிலை ஊழியராக ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கும். அதே சனி பகவான் குருவோடு சேர்ந்து இருக்கிறாரு, புதன், சுக்கிரன், சனி மூன்று கிரகமும் சேர்ந்து இருக்கு, இதெல்லாம் யோகத்தை கொடுக்கும். அவர்கள் கடுமையாக உழைப்பார்கள், ஓனராகவும் ஆயிடுவாங்க. பிற்கால வாழ்க்கையில ஒரு ஓனராகவும் ஆயிடுவாங்க. நல்லா புரிஞ்சுங்க. சனியின் சுபத்துவம் இருந்தால் நல்ல பலனை கொடுக்கும், பாவத்துவம் என்றால் அது கெட்ட பலனை தான் கொடுக்கும் என்பது ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொன்னேன். இப்போ இரண்டாம் பாவகத்துக்கு சனி பெயர்ச்சி ஆகிவிட்டார். டிசம்பர் இருபதாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில மாலை ஐந்து இருபத்தி ஒன்பதுக்கு முறையாக மகரம் ராசியில இருந்து கும்பம் ராசிக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில பெயர்ச்சியாகிவிட்டார். இதை வந்து திருநள்ளாறு போன்ற அனைத்து கோவில்களிலும் பரிகார பூஜைகள்லாம் செய்யப்பட்டது. சோ அதுதான் திருநள்ளாறு சனி பெயர்ச்சி அப்படின்ட்டு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். உண்மையிலேயே வாக்கிய பஞ்சாங்கத்தின் டேட்டு தான் அவங்க அங்கீகரிச்சு அன்னைக்குதான் வந்து விசேஷங்கள், அபிஷேகங்கள், பரிகார பூஜைகள்லாம் செய்யறாங்க. இந்த மகரம் ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான விளைவுகளை கொடுக்கும், இதே போல அதாவது ஜென்மசனி காலகட்டத்தில் இருந்த பிரச்சனையை போலவே இப்பவும் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது.
முடிவில்லாத பாதை திடீரென்று திருப்பம் ஏற்படுவது போல உங்களுக்கு ஒரு முடிவில்லாத சோகம் திடீர்னு மாறக்கூடியதாக இருக்கும். பெரும்பாலானோருக்கு எப்படிப்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்துன்றதை நான் கொஞ்சம் டீட்டெயிலாவே சொல்றேன். இங்க மகரம் ராசியில வந்து பாத்தீங்கன்னாக்க திருவோணம் ஃபர்ஸ்ட் உத்திராடம், அடுத்து திருவோணம், அவிட்டம் நட்சத்திரம் இருக்கும். இப்போ வாக்கி பஞ்சாங்கத்தின்படி நாம எடுத்துக்கலாம். இங்க வாக்கி பஞ்சாங்கத்தின்படி பாத்தீங்கன்னாக்க சனி வந்து இருக்கக்கூடிய நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம். அதாவது கும்பத்துக்கே போயிட்டாலும் அவிட்டம் மூணாம் பாதத்துல இருக்கு. நல்லா புரிஞ்சுங்க, இந்த அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அப் டு ஏப்ரல் மாதம் வரை உங்களுக்கு திருமணம் போன்ற விஷயங்கள்ல தடைகள் இருக்கும். உடல் நலத்துல சின்ன சின்ன தொந்தரவுகளும் பாதிப்புகள் இருக்கும். ஒரு மன அழுத்தம் இருக்கும், சரியான தூக்கம் இருக்காது, ஒரு மன உளைச்சலோடு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஏப்ரல் மாதம் வரை உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்ற மாதிரி இருக்கும். வேலையில கூட பாத்தீங்கன்னாக்க ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். நீங்களாம் குறிப்பா வாக்குவாதம் யாருக்கிட்டையும் செய்யக்கூடாது. இந்த பாத சனி என்பது என்ன? தலை மேல இருக்கக்கூடிய சனி உங்க பாதத்து மேல உட்கார்ந்து இருக்கிறாரு. மொத்தத்துல ஒரு சுமையக்களை இறக்கி வச்சிருக்கீங்க, அது வரலும் பாசிட்டிவ் தான். தலை மேல இருந்து உங்களை கொட்டிக்கிட்டே இருக்கிற சனி பகவான் கால் மேல வந்து நின்றுட்டு இருக்கிறார். இதுதான் பாத சனி. என்ன செய்யணும்? தடுமாற்றங்களை தவிர்க்க வேண்டும், குழப்பங்களை விட வேண்டும். குழப்பமும் தடுமாற்றமும் ஒரு மனிதனுக்கு இயல்பானது. அப்ப அதை எப்படி தடுக்கிறது? அதுதான் ஒரு கைடன்ஸ், அதுதான் இறை வழிபாடு. ஒரு கைடன்ஸ் கேட்டு எந்த ஒரு செயல்பாடும் செய்யுங்க, கண்டிப்பா வந்து பிரச்சனை வராது. இப்போ ஒரு இடம் வாங்குறீங்க அல்லது ஒரு காஸ்ட்லியான ஒரு பொருள் வாங்குறீங்கன்னாக்க திடுதிப்புன்னு யோசிச்சு வாங்காம அல்லது கடன் வாங்கி அதை வாங்காம நிறைய பணத்தை அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி முடக்கம் பண்ணிட்டு அப்புறம் பணம் இல்லாம கஷ்டப்படாம இருக்கணும். முக்கியமா அதுதான் இங்க பாதசனி சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம். இப்போ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுறீங்க, தொழில இருக்கிற பணத்தை போட்டுறீங்க அல்லது கடன் வாங்கி போட்டுறீங்கன்னா அது உங்களுக்கு பாதிப்பு கொடுக்கும், கடன் தொல்லை கொடுக்கும். அதாவது தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துல சனி இருக்கிறார். அப்போ தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தை பாதிக்கும். சரி, இது எல்லாருக்குமே பாதிச்சிருமா அப்படின்னாக்க இந்த அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப் டு ஏப்ரல் முடிய கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் ஓரியன்டா சில முயற்சிகளில் தடைகள் இருக்கும். ஆனா அதற்காக முயற்சி செய்யாம இருக்கக்கூடாது. அதே போல வேலை விஷயத்துல மேலதிகாரிகளுடைய கோபத்துக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை, அதே போல உடன் பணியாளர்களுடைய சதி வேலைகளுக்கு உள்ளாகக்கூடிய சூழ்நிலை எல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கிற வேலையை காப்பாத்திக்கணும், கவனமாக இருக்கணும், வேலை மாறுதல்களை தவிர்க்கணும். அதே போல பாத்தீங்கன்னாக்க இங்க வந்து உத்திராடம் திருவோணம் நட்சத்திரம் இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் இந்த நேரத்துல வேலையில ஒரு மன அழுத்தம், டென்ஷன்லாம் இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னாக்க உத்திராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இப்போ உங்களுக்கு ராகு தசை நடக்குது அப்படின்னாக்க முக்கியமா வந்து மகரம் ராசிக்கு ஒரு மூன்று தசைகள் தான் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில மைய பகுதியில ஒரு முக்கியமான காலகட்டமாக வரக்கூடியது, சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமாக வர்றது. சோ உத்திராட நட்சத்திரத்துல இருக்கிறீங்க, நீங்க ராகு தசையில இருக்கிறீங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க இப்பதான் வந்து சனி வந்து பாத்தீங்கன்னாக்க முதல் சுற்று என்றால் கொஞ்சம் கஷ்டம் கூடுதலாகவே இருக்கும். உடல்நல விஷயத்துல கவனம் செலுத்திக்கணும். நீங்க பெருசா அலைச்சல்கள், பயணங்கள் இருக்கும். வேலை ஒண்ணு சரியா அமையாத மாதிரி சில பேருக்குலாம் இருக்கும். ஒரு முப்பது வயசுக்குள்ள இருக்கிறீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க செவ்வாய் தசையோ அல்லது ராகு தசையோ நடக்குது அப்படின்னாக்க இந்த நேரத்துல கண்டிப்பா நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கணும். வேலை விஷயத்துல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா வேற ஒரு இடமாற்றம் வர்ற மாதிரி இருக்கும். அலைச்சல், பயணங்கள், ஹெல்த்ல இஷ்யூஸ், ஒரு சரியில்லாத ஒரு வேலையில போய் மாட்டிக்கிட்டு கொஞ்சம் கஷ்டப்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருக்கும். அதே ரெண்டாவது சுற்றாக இருக்கிறீங்கன்னாக்க உங்களுக்கு வந்து இதே ராகு தசை நடக்குது, உங்களுக்கு வந்து ரெண்டாவது சுற்று ராகு தசை நடக்குதுன்னா வெளிநாட்டிலேயே வெளியூர்லயே நீங்க வேலை பார்ப்பீங்க இப்பவே. அதே போல இப்பவும் இந்த பாதசனி காலகட்டத்திலயும் அங்கேயே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கும். நீங்க சப்போஸ் வேலை மாறதா இருந்தா கூட வெளிநாட்டிலயோ அல்லது வெளியூர்லயோ நீங்க இருக்கிறீங்கன்னாக்கா அங்கேயே வேலை மாறீங்க, அந்நியர்களோடு இருங்க பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா உங்க பிரச்சனைகள் தீரும். அதுக்குன்னு தாய்நாட்டுக்கோ அல்லது சொந்த ஊருக்கோ வந்து தொழில் ஆரம்பிக்கலாம்னு வந்தீங்கன்னாக்க உங்களுக்கு பாதிப்பு கொடுக்கும். அதே உத்திராட நட்சத்திரத்துல பிறந்து குரு தசை இப்ப நடக்குதுன்னாக்க உங்களுக்கு ரெண்டாவது சுற்றாக சனி சுத்துறாரு, அதாவது ரெண்டாவது பொங்கு சனியாக இருக்கு அப்படின்னாக்க நிச்சயமாக இந்த நேரத்துல வந்து ஒரு உழைப்புக்கேற்ற ஊதியமோ அல்லது பதவி உயர்வோ ஒரு முன்னேற்றமோ கண்டிப்பா கிடைக்கும். பண வரவும் உண்டு. ரெண்டு குருவன் ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெறும் போது பண வரவை கொடுப்பார். அதே சமயத்துல சனி என்பது பாவகிரகம் என்பதால நிறைய செலவுகளை கொடுப்பாரு. அந்த செலவுகளை கட்டுப்படுத்துறதுக்கு சுப செலவுகளை நீங்கள் செய்து விடுங்கள். வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், அதே போல சொத்துக்கள் வாங்குறது, நகை நட்டு வாங்கி வைக்கிறது, பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யறது போன்ற சுப காரியங்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க பாருங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து பெனிஃபிட்டா இருக்கும். அதாவது ஷேர் மார்க்கெட்டு, கிரிப்டோ கரன்சி, இந்த ஊக வாணிகங்கள்லாம் போட வேண்டாம். இந்த நேரத்துல போட்டு டெஸ்ட் பண்ண வேண்டாம். சப்போஸ் உங்க ஜாதகப்படி பாத்தீங்கன்னாக்க அந்த பிராப்தம் இல்லை, அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்னாக்க, தசாபுக்தியும் சரியில்லை அப்படின்னாக்க பாதிப்பு கொடுத்துரும். அதனால அது அந்த லைனுக்கு போக வேண்டாம். ஒரு சேஃப்டியான இன்வெஸ்ட்மெண்ட்டா பண்ணிடுங்க. சரி, என்கிட்ட பணமே கிடையாது, நான் எதை போடுறதுன்னு சில பேர் கேட்பீங்க. இருக்கிற பணத்தை எந்த ஒரு பொருள் வாங்குறதா இருந்தாலையும் அவசியமான பொருள், உடனடி அவசியம், நீண்ட கால அவசியம், அவசியம் இல்லாத பொருள்னு பிரிச்சு யோசிங்க. எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் ஒரு மாசம் தள்ளி போடுங்க. அந்த ஒரு மாசம் யோசிங்க, இது ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டண்டா அப்படின்னு யோசிச்சு வாங்குங்க. கையில பணம் எப்பயுமே பெருசா செலவாகாது, கொஞ்சம் வச்சுக்கிட்டே இருக்கணும் கையில. எல்லா பணத்தையும் கொண்டு போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடக்கூடாது, அல்லது எல்லா பணத்தையும் கொண்டு போயிட்டு செலவழிச்சிடக்கூடாது. கையில எப்பயுமே அட்லீஸ்ட் கொஞ்சமாவது வச்சுக்கணும். உடல்நல பாதிப்பு வருது, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா அதுக்கு உங்களுக்கு யூஸ் ஆகும். அதே வந்து பாத்தீங்கன்னாக்க சனி தசையா உங்களுக்கு நடக்குது, உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சனி தசை நடக்குது அப்படின்னாக்க நீங்களும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்களுக்கு மூன்றாவது சுற்றாக இருக்கு அப்படின்னாக்க உடல்நல விஷயத்துல கவனமா இருங்க, உணவு விஷயத்துல கவனமா இருங்க, கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல விஷயம் ஏற்படுத்தும். நான் பரிகாரம் கடைசியா மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரு பொருத்தமான ஒரு பரிகாரம் சொல்றேன், அதை ஃபாலோ பண்ணுங்க. இப்போ உத்திராட நட்சத்திரத்தை பாத்தீங்கன்னாக்க ரெண்டாவது சுற்றாக இருந்து குருதசை நடக்குதுன்னா பாசிட்டிவா இருக்கு. இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. அதே போல திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நீங்க வந்து இப்ப ராகு தசை நடக்குதுன்னா கூட உங்களுக்கு வந்து கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். வேற ஒரு ஊர்ல இருப்பீங்க, வேற ஒரு நாட்டுல இருக்கலாம். அதே போல கொஞ்சம் டென்ஷன் இருக்கும் வேலையில, கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்களுக்கு ரெண்டாவது சுற்றாகவே இருந்தா கூட நீங்க வந்து வேலை மாறுதல் இடமாறுதல் இல்லாம நீங்க கொஞ்சம் இருக்கணும். ஆனா ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திங்க, பெருசா பாதிப்பு வராது. ராகு தசையே நடக்குதுன்னா கூட வெளியூர்ல இருக்கிறீங்கன்னா பாதிப்பு கிடையாது, நல்லா புரிஞ்சுங்க. ஹெல்த்ல மட்டும் பாதிப்பு இருக்கும், ஒரு மனக்குழப்பம் இருக்கும். எந்த ஒரு விஷயம் செயல்படணும்னாலையும் உங்களுக்கு டைவர்ஷன் அதிகமாக இருக்கும், அதுலதான் போய் மாட்டிக்க கூடாது. வார்த்தைகளை கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். பட்டு பட்டுன்னு நீங்க பேசிடுறீங்க சில நேரத்துல, உணர்ச்சி வசப்படக்கூடிய இயல்பு உங்களுக்கு கிட்ட உண்டு. அதனால நீங்க மத்தவங்க கிட்ட பேசும்போது, ஒர்க் பண்ற இடத்துல அல்லது உறவுகளோட பேசும்போது நாசுக்கா பேசிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதுதான் நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது. அதே உங்களுக்கு குருதசை நடக்குதுனாலையும் ஒரு டாப் லெவல்ல கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றமாவே இந்த நேரத்துல இருப்பீங்க. பல புதிய ப்ராஜெக்டுகள் சைன் ஆகும் பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு கூட. அதே போல ஒரு புதிய கூட்டாளி வரலாம், புதிய நண்பர்கள் வரலாம், அதன் மூலம் முன்னேற்றம் வரும். சில பேருக்கு நீண்ட நாளா வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு இந்த நேரத்துல கிடைக்கும். அல்லது ஒரு புதிய தொழிலை எடுத்து இப்ப நீங்க இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் உண்டு. திருவோணம் நட்சத்திரமாக இருந்து இப்ப குருதசை நடக்குதுனாக்க, அதே போல சனி தசை நடக்குதுன்னா நீங்க கொஞ்சம் ஹெல்த்ல கவனமா இருந்துக்கணும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அவிட்டம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க குறிப்பா வந்து இப்போ முதல் சுற்றா இருந்தாலையும் ரெண்டாவது சுற்றா இருந்தாலுமே வார்த்தைகள்ல கவனம் செலுத்திக்கணும். குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கும், கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், அதே போல உடல் நலத்துல பாதிப்பு போன்ற விஷயங்கள்லாம் இருந்துட்டு இருக்கும். சோ இதுல வந்து நிரந்தர தீர்வு வேணும். கணவன் மனைவிக்கு சண்டை போட்டுட்டு இருக்கிறோம், பிரச்சனையா இருக்கு, பிரிஞ்சு போயிருக்கிறோம், இது தற்காலிக பிரிவா இல்ல நிரந்தர பிரிவான்னு நான் தெரிஞ்சுக்கணும்னா நிச்சயமா அது உங்க ஜாதகத்தை பார்த்து அது முடிவு பண்ணுங்க, அப்பதான் தெரியும். நான் ஓப்பனா கிளியரா சொல்றேன், நீங்க எங்கிட்ட தான் ஜாதகம் பார்க்கணுன்றதுக்காக நான் சொல்லல, நீங்க யாருகிட்ட வேணாலையும் கிளியரா சொல்றவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க. அதாவது இந்த ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையும் தோஷங்கள் இருக்குன்னாக்க உங்களுடைய லைஃப்ல இருக்கக்கூடிய பிராப்தங்களை தான், நல்ல பிராப்தமோ கெட்ட பிராப்தமோ அதுதான் வந்து இந்த தசாபுக்திகள் வெளிப்படுத்தக்கூடியது. இப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தி சரியில்லாம இருந்து அதே போல அவிட்டம் நட்சத்திரமாக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க மொரலஸ் வந்து குரு தசை நடக்குதுன்னா கூட இந்த நேரத்துல கொஞ்சம் சில பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு ஜென்ம நட்சத்திரத்திலேயே சனி பகவான் ஏதோ ஒரு பாதத்துல இருக்கிறார், மூணாம் பாதத்துல இருக்கிறார். நீங்க ரெண்டாம் பாதமாக இருந்தா கூட உங்களுக்கு பாதிப்புகள் இந்த நேரத்துல இருந்துட்டு இருக்கும். சில விஷயங்கள் வந்து இந்த நேரத்துல முடிவு பெறாம இருக்கும் உங்களுக்கு. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாசத்துக்கு மேல ஓரளவுக்கு ரிலீஃப் ஆயிடுவீங்க அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. குரு தசை நடக்கக்கூடியவர்களுக்கு, ராகு தசை நடக்கக்கூடியவர்களுக்கு ஹெல்த்ல கொஞ்சம் பாதிப்புகள் வரும், கல்வியில கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்கும், படிப்பில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும் மாணவர்களாக இருக்கீங்கன்னாக்க.
அதே போல சனி தசை நடக்குதுன்னாக்க உங்களுக்கு ரெண்டாவது சுற்றாக இருந்தாக சொந்த தொழில் போன்ற விஷயங்கள் ஈடுபடுறதுல அதிகமான கடன் பட்டு அகலக்கால் வச்சு நீங்க கஷ்டப்படக்கூடாது. சொந்தமா தொழில் செய்றீங்கன்னா கூட குறைந்த இன்வெஸ்ட்மெண்ட், சோல் ப்ரொப்ரேட்டர் அந்த மாதிரி வேணா ஆரம்பிக்கலாமே தவிர ஒரு பெரிய எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணீங்கன்னாக்க கடன் வாங்கி பாதிப்புகள் கண்டிப்பாக இருக்கும். வாக்குவாதங்கள் செய்யக்கூடாது. அவிட்டம் நட்சத்திரத்தில் இருப்பவங்க குறிப்பா வந்து கோபம், டென்ஷனை குறைச்சிக்கணும். திருவோண நட்சத்திரத்தில் இருப்பவங்களும் பாத்தீங்கன்னாக்க உணர்ச்சி வசப்படக்கூடியது, வெளிப்படையாக எதை வேணாலும் பேசிடுறது, அதுக்கப்புறம் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை வரும். அதனால வந்து வெளிப்படையா பேசக்கூடியதை தவிர்த்தணும். குறிப்பா அது வந்து உறவுகள் கிட்டையும் சரி, அல்லது வேலை பார்க்கக்கூடிய இடத்துல மேலதிகாரிகளுடைய கோபத்துக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் வார்த்தைகளையும் நாசுக்கா பேசி அவரோட ஒரு பகை இல்லாம பாத்துக்கணும். வழி இல்ல, வேலையை நாம காப்பாத்திக்கணும்னாக்க அந்த மாதிரி கொஞ்சம் நாசுக்கா போயிடுறது கூட நல்லது. அதே போல கணவன் மனைவிக்குள் கூட சதா தேவையற்ற வாக்குவாதங்கள்லாம் வரும். அதாவது பிரியாம ஒன்னாவே இருக்கிறீங்கன்னா கூட ஒரு வாக்குவாதங்கள்லாம் வரும். நீங்க தேவையில்லாம விமர்சனங்களுக்கு எல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்காதீங்க, அதை கடந்து போங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்க உங்களை பத்தி அவங்களே புரிஞ்சுக்குவாங்க, ஆட்டோமேட்டிக்கா அவங்களே உங்களை தேடி வருவாங்க. அப்போ உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். திருமணம் போன்ற சுப காரியத்துக்காக முயற்சி பண்றீங்கன்னாக்க கண்டிப்பாக உங்களுக்கு இந்த குரு பகவானை பொறுத்தவரையிலும் ஐந்தாம் பாவகத்துக்கு வரும்போது மிக அற்புதமான காலகட்டமாக இருக்கும். மே மாசத்துல இருந்து உறுதியா நடக்கும். இப்பவும் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. உத்திராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பாலினுடைய நட்போ அல்லது திருமணம் போன்ற சுப காரியத்துக்காக முயற்சி பண்றீங்கன்னா அதுக்கான வாய்ப்போ இந்த காலகட்டத்திலே உண்டு. அதாவது தை மாசத்துல இருந்தே உங்களுக்கு இருக்கு. அது வந்து மே மாசத்துல இருந்து இன்னும் சிறப்பாகவும் இருக்கு. அவிட்ட நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மே மாசத்துல இருந்து திருமண முயற்சிகள்லாம் நீங்க செய்யலாம், தாராளமா அது கூடி வரும். அதே போல பாத்தீங்கன்னாக்க ராகு பகவானை பொறுத்தவரையிலும் மூணாம் இடத்துல இருக்கிறாரு. அனைத்து முயற்சியும் உங்களுக்கு சக்சஸ் பண்ணுவார், அல்லது நீங்க முயற்சி செய்ய உங்களை தூண்டுவாரு. அப்போ வந்து தவறான முயற்சி கூட நீங்க செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஏன்னா சனி ரெண்டுல இருக்கிறதுனால அந்த தவறான முயற்சியை தான் ஒருத்தரோட கைடன்ஸ் உங்களுக்கு தேவைன்னு சொன்னேன். அந்த கைடன்ஸை ஃபாலோ பண்ணிக்கங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் எந்த பரிகாரம் நான் செய்யலாம் அப்படின்னாக்க கண்டிப்பாக பிள்ளையார் கோவிலுக்கு நீங்க போயிட்டு உண்டி இல்லை உங்களுடைய வருமானத்துல ஒரு சிறு பகுதியாவது மாசானா நீங்க போடணும். அதே போல பிள்ளையாருக்கு எருக்கம் பூ, வெள்ளை எருக்கம் பூ மாலை போட்டு வழிபாடு செய்யறது மிக அற்புதமான பல பலனை தரும். சனி பகவானுக்கு வந்து எள் கலந்த எண்ணெய் ஊத்தி நீங்க வந்து அதாவது எள்ளு கலந்த நல்லெண்ணெய் ஊத்தி விளக்கேத்திட்டு வர்றது நல்ல பலனை கொடுக்கும். விநாயகர் வழிபாடு சனிக்கிழமை தோறும் அற்புதமான பலனை கொடுக்கும். அதே போல அனுமன் சாலிசா கேட்டுட்டு வரலாம் அல்லது படிக்கலாம் அந்த ஸ்லோகத்தை. அதே போல ஆஞ்சநேயருக்கு ஒரு ஐந்து வாரம் வெத்தலை மாலை சாத்திட்டு வாங்க. ரொம்ப கடுமையான பாதிப்பு, குறிப்பா அவிட்டம் நட்சத்திரத்தில் இருப்பவங்க ஆஞ்சநேயருக்கு ஒரு ஐந்து வாரம் வெத்தலை மாலை சாத்துங்க. தடைகள் விலகும், முயற்சிகள் வெற்றியாகும். வேலை இல்லை, ரொம்ப நாளா தேடிட்டு இருக்கிறேன், ட்ரை பண்ணிக்கிறேன், ஆனா கிடைக்கல வீடு கட்ட ஆசைப்பட்டு இருக்கிறேன், நான் முயற்சி பண்றேன், முடியல அப்படின்றவங்க ஐந்து வாரம் வெத்தலை மாலை சாத்துங்க. நிச்சயமா உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கண்டிப்பாக கிடைக்கும். மொத்தத்துல இந்த சனி பெயர்ச்சி பாதிக்குமானா, நான் சொன்ன மாதிரி தசாபுக்தி சரியில்லை, உங்களுக்கு முதல் சுற்றாகவோ அல்லது கடைசி சுற்று மூன்றாவது சுற்றாகவோ இருக்கு அப்படின்னாக கண்டிப்பாக கொஞ்சம் பாதிப்பை கொடுக்கும். அவர்களுக்கு இந்த பரிகாரம் ரொம்ப முக்கியமானது. எதுலையும் கொஞ்சம் அமைதியாகவும் பொறுமையோடும் ஒதுங்கி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயத்தை ஏற்படுத்தும். சகிப்புத்தன்மை கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கிட்டீங்கன்னாக்க பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லாம இருப்பீங்க. ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் சரியான ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.